குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். நம்ம பார்க்குறது கோச்சார பலன். இது நம்மளுக்கு ஜூலை மாதத்தில் என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யலாம், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவுட்லைன், ஒரு கைட்லைன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும். இது இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த டைம் வரும்போது கரெக்டாக அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரைட். கூடவே இந்த செவ்வாய் கேது இணைவு ஏற்படுது. இந்த செவ்வாய் கேது இணைவுனால உலகளாவிய விஷயங்கள்ல நிறைய விபத்துக்கள் நடக்கிறதுக்கு, பூகம்பம் வர்றதுக்கு, அல்லது வந்து நிலநடுக்கம், எரிமலை குழம்பு வெடிக்கிறது, காட்டுத்தீ பரவுறது, வாகன விபத்து, ட்ரெயின் விபத்துக்கள், அரசியல் தலைவர்களில் யாராவதுக்கு ஒரு துக்கமான செய்திகள் நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த செவ்வாய் கேது இணைவில் நடக்க காத்திருக்கு. அந்த செவ்வாய் கேது இணைவு இந்த ஜூலை மாசத்துல ஏற்பட போகுது. உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் அந்த கிரக இணைவு ஏற்படுது. எப்பவுமே கன்னி அப்படின்னு சொல்லும்போது செவ்வாயை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா மூணு எட்டுக்கு அதிபதி செவ்வாய், அவர் என்ன நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் எல்லாமே. ஸோ அப்படி பார்க்கும்போது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அல்லது லக்னத்துக்கு செவ்வாய் கேது கூட போய் இணையிறது என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ அந்த செவ்வாய் கேது இணைவு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்கு கன்னி ராசிக்கு அப்படின்னா, பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திடுது. காசு பணம் சேமிக்கிறதுல என்னென்ன தவறான விஷயங்கள், தவறான பழக்கங்கள் இருந்ததோ, வர்ற காசை எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தாண்டி வர்ற காசை எப்படி சேமிச்சா வளர்ச்சிக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இந்த மாதம் கிடைக்கும் உங்களுக்கு.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களே நம்மளுடைய வளர்ச்சிக்காக நிறைய ஐடியாக்க ஐடியாக்களை கொடுப்பாங்க. கொஞ்சம் அட்வைஸாகவும் இருக்காது. ஐயோ போதும் போதும் நீங்கள் அட்வைஸ் பண்ணது எனக்கே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்கோங்க, வெளியில் சொல்லாதீங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள யாரையும் பகச்சிக்காம கரெக்டாக மூவ் பண்ணி கொண்டு போகிறது நல்லது. குடும்பம் விருத்தி அடைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பம் விருத்தினா குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது உறவு வந்து சேர்றதுக்கு, திருமணம் இல்லைன்னா திருமணம் நடக்கும், குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கும், அட்லீஸ்ட் வீட்டில் வச்சிருக்கிற நாய்க்குட்டி பூனை ஏதாவது ஒன்று குட்டியாவது போடும். இப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலில் இருந்தோ இல்லை இஷ்ட தெய்வ கோவிலில் இருந்தோ உங்களுக்கு வேணுங்கிற பிரசாதம் வீட்டுக்கு வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்தை வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வழியோ அது நடக்கும். இந்த மாதம் எப்படி நடக்கும்? கையில் சேமிப்பு அதிகமாக வச்சுக்கிறதுனால தான். எவ்வளோ நாளைக்கு இது இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த கஷ்டமும் இல்லாமல் சிரமமே இல்லாமல் ஈஸியாக மூவ் ஆன் பண்ணி போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ, என்ன அந்த தெய்வம் கொடுக்கணுமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஸோ நிம்மதியாக ஃப்ரீயாகிடுங்க பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா, பத்தாம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான், பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கார், லாபத்தில் இருக்கார். பத்தில் சூரியன் இருக்குது, குருவும் இருக்கு. ஸோ சுயதொழிலில் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க. எதை செஞ்சால் உங்களுக்கு எது நடக்கும் அப்படிங்கிறது பக்காவாக தெரியும் கன்னிக்கு. ஏன்னா அவ்வளவு அனலைசிங் மைண்ட் செட் உங்களுக்கு. எது செய்யணும், எதை செஞ்சால் என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒரு பிளான் கிடையாது, ரெண்டு பிளான் இருக்கும் எப்பவுமே. ஒரு விஷயம் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருந்துன்னு டக்குன்னு இன்னொரு விஷயத்தை உள்ளே புகுத்தி இன்னொரு பிளானை போட்டு டக்குன்னு அதில் சக்ஸஸ் கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதை எல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் கன்னி ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கும். பக்கா ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரில்லியன்சி கொஞ்ச நாளாக உங்ககிட்ட இல்லாமல் இருந்தது. ஏன்னா ராசிக்குள்ளே கேது இருந்து படாத பாடுபடுத்திட்டாரு. நிறைய விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள்ல நம்மளுக்கு சங்கடங்களை கொடுத்துட்டாரு. உறவுகளாகட்டும், பொருளாதார ரீதியான விஷயங்களாகட்டும், மன ரீதியான விஷயங்களாகட்டும், தனிமை, விரக்தி, அதெல்லாம் தாண்டி இப்போதான் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கன்னிக்கு இருக்குது. ஸோ அது இன்னும் தொடரும். தொழில் ரீதியான விஷயங்களை லாபத்தை பார்க்க முடியும். அந்த லாபம் அப்படிங்கிறது முதல் பதினெட்டு நாட்களுக்கு உங்களுக்கு இருக்கு. அதற்கு பின்பு அதற்கு பின்பு லாபம் அலைச்சலுடன் ஏற்படும். அலைஞ்சு திரிஞ்சு ஒரு விஷயத்த சக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி உட்கார்ந்த கடையில் பண்ற ஒரு சூழ்நிலை மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு பண்ற மாதிரி இருக்கும் தொழிலில். பதினெட்டாம் தேதிக்கு மேலே அலைச்சல் அதிகமாக இருக்குது தொழிலில். ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஓகே, இதே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டாங்க, ஆறாம் இடத்துல ராகு.
அப்போது வேலையே செய்யாமல் இருப்போம், எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் சிம்பிளாக ரெகுலராக போயிட்டு இருக்க வேலைகளை கட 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 கடன்னு செய்து முடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. முன்னாடி வேலையெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சேஃபர் சூழ்நிலை ஸ்மூத்தாக தான் இருந்தது. கூட வேலை செய்கிறவங்கள தான் நம்மளுக்கு எகென்ஸ்டாக இருந்தாங்க, நம்மளை ஏமாத்துனாங்க, நம்மளுக்கு துரோகம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் இருந்தாலும் வேலையில் திருப்திகரமாக இருந்தீங்க. நீங்கள் செய்கிற வேலையில் நீங்கள் திருப்தியாக செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போது அதில் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடுச்சு அப்படிங்கிறதான் சொல்லணும். வேலையில் பெரிய மாற்றங்கள் இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியாது. ஓப்பனாக சொன்னால் பெரிய மாற்றங்களை பார்க்க முடியாது. சின்ன சின்ன எதிர்ப்புகள், கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் நிறைய வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. எதிரிகள் கண்டு பயப்படும் அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். வேலைக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு ஏதாவது முயற்சி எடுக்கணும், முயற்சி செய்யணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா தாராளமாக இந்த காலகட்டம் பண்ணலாம், தப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் அது அவ்வளோ சீக்கிரம் நடந்துடாது. ஏன்னா ஆறு கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியை செவ்வாய் பார்க்குது. அப்படிங்கும்போது அவ்வளோ சீக்கிரம் அது நடந்துடாது. ஒரு போராட்டத்தின் பேரில் ஒரு ஒரு ஸ்ட்ரகிளோடு தான் அது நடக்கும். ஆனால் கண்டிப்பாக நடந்துடும். ஸோ வேலையில் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் ஃபைனலாக ஜெயிச்சிடுறீங்க, அந்த போராடி உங்களுடைய வெற்றியை நீங்கள் பதிவு செய்கிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுது. சரி, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா நாலாம் அதிபதி அஸ்தமனமாகிறாரு. உடம்பு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாகவே போகும். ஆனால் மனசு அதை ஏற்றுக்காது, அவ்வளோதான். சார் நம்ம நல் நல்லா தானே சார் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா, இல்லை சார் எனக்கு ஏதோ பண்ணுது உடம்புல, வயிறு கோளாறாக இருக்குது, இல்லை ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது, நம்ம மோஷன் சரியாக போகல, ஏதாவது ஒன்று சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம். மனசு அதை ஏற்றுக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. மனதளவில் தைரியமாக இருங்க, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைங்க. ஏன்னா அஸ்தமனம் ஆகும்போது நோயும் சேர்த்து அஸ்தமனம் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனதளவில் கொஞ்சம் தைரியமாக இருந்தால் போதுமானது. உடவுல உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா பதினாறாம் தேதிக்கு மேலே குருவோட பார்வை நாலாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட முடியும். குடும்ப நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குடும்ப நிலை நல்லாவே இருக்குது. குடும்பத்து உறவுகள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளோ பிரிவினைகளோ சங்கடங்களோ முன்னாட்களில் இருந்தது. இப்போ அதெல்லாம் நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குடும்பம் பிரிந்த குடும்பம் கூட சேரும். குடும்ப வளர்ச்சிக்காக குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து பாடுபடுவாங்க. நன்மைகள் நிறைய நடக்க காத்திருக்குது குடும்பத்தில். முன்னாடியே சொன்னால் குடும்பம் விருத்தியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள்னு சொன்னேன் இல்லையா? ஸோ குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்க, ஒரு திருமணத்துக்காக வெயிட், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி தரும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கு யாரோட கைடன்ஸும் இல்லாமல் நம்மளே யோசித்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. ஸோ ஷார்ப்பாக இருங்க, வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ள உறவு இங்கே தான் ஒரு சிக்கல் இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஏழில் இருந்தாலும் அவரே ஆறு கூடியவராக ஏழில் போய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒட்டுதல் கொஞ்சம் குறைந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கூடவே இந்த செவ்வாயினுடைய பார்வை அங்கே இருக்குது பாருங்க. செவ்வாயோட பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்தால் கண்டிப்பாக பாதிப்பு உண்டு தான். அப்போது மற்றவர்களில் விட்டுத்தள்ளுங்க. வாழ்க்கை துணை கிட்ட எவ்வளவு பெண்ட் பண்ணி போகணுமோ அவ்வளவு பெண்ட் பண்ணி போகணும். ஏன்னா அந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல தான் உட்காந்துருக்காரு. பதினெட்டாம் தேதிக்கு மேலே வக்ரமாகுது. ஸோ அப்போ முதல் பத்து பதினைந்து நாட்கள் வந்து நம்ம ஓகே அப்படின்ட்டு இருந்தாலும் என்ன யார் என்ன சொன்னாலும் நம்மளுடைய சுயநலம் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் மற்றவங்க அனலை நம் மற்றவங்க அனுபவிப்பாங்க. நம்ம வந்து நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செய்கிற மாதிரி தான் நம்மளுடைய மனசுக்கு தோணும். நான் யாரையும் புண்புறுத்தலை, எனக்கு தேவையானதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மனசுக்கு தோணும். ஆனால் மற்றவருடைய பார்வைக்கு அது நம்ம ரொம்ப சுயநலமாக நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். இது மற்றவங்களுடைய எண்ணம் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே, அதை வந்து கேர் பண்ணிக்கவே வேண்டாம். மற்றவங்க என்ன வேணால் நினைக்கட்டும், நம்ம நல்லது செஞ்சாலும் கெட் அதை அதில் குறை சொல்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க, கெட்டது செஞ்சாலும் அதில் நல்லது சொல்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நாக்கு இல்லாத சாரி நரம்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது சொல்லுது. ஆனால் வாழ்க்கை துணை அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, சரிங்களா? நம்ம செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி வாழ்க்கை துணை நினைக்கக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தால் போதுமானது. கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விரிசல் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கோபதாபங்கள் ஈகோவெல்லாம் கிளாஷ் ஆகும். ஏன்னா சனி இருக்கிறாரு, கூடவே செவ்வாயும் அதை பார்க்குது. அப்படிங்கும்போது ஈகோ கிளாஷ் ஆகிறதோ, சண்டை சச்சரவுகள் வர்றதோ, நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் நிதானம் வேணும் கணவன் மனைவி உறவில். படிப்பு படிப்பை பற்றி பிரச்சனை இல்லை. ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் நல்லபடியாக தான் இருக்குது. நாலு கூடிய பத்தில், ரெண்டாம் அதிபதி ஒன்பதில். ஸோ நோ வரிஸ், படிப்பெல்லாம் நல்லபடியாக இருக்குது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, அதில் எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. வயது வயது முதிர்ந்த நபர்களுக்கு, ரிட்டையர்ட் ரிட்டையர்டான நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இங்கே தான் அவங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, அவங்களுக்கு ரத்தம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கொஞ்சம் இயங்க முடியாமல் கொஞ்சம் டல் ஆயிடுறாங்க. இந்த மாதம் கொஞ்சம் டல் ஆயிடுறாங்க. அந்த பிரிஸ்காக இருக்கிறது அப்படிங்கிறது இல்லை, சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு பிரிஸ்காக இருக்கிறதுக்கு என்ன வழி அதை பாருங்கள். அளவாக சாப்பிடுங்க, கொஞ்சம் வாக்கிங் போங்க. ஸோ ஹாட் ட்ரிங்க்ஸ், அதாவது டீ காஃபி காஃபி வேணாம், டீ மட்டும் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்துக்கிறது நல்லது. உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு படுத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு மருந்து மாத்திரை எடுக்கிற மாதிரி ஆகிடும் வயதானவங்களுக்கு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ எல்லாமே செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி, இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம நம்ம எல்லாத்தையுமே பாசிட்டிவாக நினைக்கிறோம், நம்ம எல்லாத்தையுமே பாசிட்டிவாக கொண்டு போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே இருந்தாலும் அதை துணை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? நம்ம எதுவுமே வேலையே செய்யாத மாதிரியும் சும்மா இருக்கிற மாதிரியும் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியும் வாழ்க்கை துணையினுடைய பார்வைக்கு நம்ம தெரிய ஆரம்பிப்போம். ஸோ அப்போது நீங்கள் என்ன செய்யறீங்க அப்படிங்கிறத, உங்களுடைய ஒர்க் என்ன, நீங்கள் என்ன செய்கிறீங்க, சும்மாவெல்லாம் இல்லை, எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை அவங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுங்கள். அதை அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும். அது சேராமல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. கரெக்டாக போய் சேர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்கள், போதுமானது. மற்றபடி இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்துல எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்த்துட்டு தான் போகும். இருந்தாலும் அது மேனேஜபிள். முக்கியமாக பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பீரியடு சம்மந்தமான இஷ்யூஸ் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உணவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அந்த வெள்ளைப்படுதலோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறது நல்லது. இப்போ செவ்வாய்க்கு எது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்டமாதிபதி பன்னெண்டில் இதுக்கு முன்னாடி இருந்த எப்போவோ நடந்த பெரிய பெரிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு ஏதோ ஒரு லூப் ஹோல் கிடைக்கும், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்மளுக்கு. இதெல்லாம் செஞ்சால் நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம், நம்மளுக்கு ஒரு சாதகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு லூப் ஹோல் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எப்போவுமே தெளிந்த தண்ணியில் மீன் பிடிக்கிறத விட குழம்புன குட்டையில் மீன் பிடிச்சா ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மீன்களுக்கு என்ன தெரியாது, வலையை போட்டு இழுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி குழப்பி விட்டு அதில் மீன் பிடிக்கக்கூடிய வேலையை இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. அது ஒரு சாதகமாக இருக்குது. ஆனால் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களையோ இல்லை புது முயற்சிகள், புதுசாக ஏதாவது இன்னோவேட் பண்ணுறீங்க, புதுசாக ஏதாவது மாற்றுறீங்க, ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது, அதை புரிஞ்சுக்கோங்க. சகோதரத்துக்கு உடல் ஆரோக்கியம் கெடும், மாமனாருக்கும் உடல் ஆரோக்கியம் கெடும். ஸோ அவங்கள கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, நிறைய பாசிட்டிவ் பார்ட்டும் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்மாவை கும்பிட்டு வாங்க, கொஞ்சம் மல்லிப்பூ வைங்க, நெய் தீபம் போட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.